சிவில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியாவில்தான் பெண் விமானிகள் அதிகம் இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்து துறையில் உள்ள மொத்த விமானிகளில் 12.4% பேர் பெண்கள். உலக சராசரியை விட இது 3 மடங்கு அதிகமாகும். இந்தியாவுக்கு அடுத்ததாக அயர்லாந்தில் 9.9, தென் ஆப்பிரிக்காவில் 9.8, ஆஸ்திரேலியாவில் 7.5, கனடாவில் 7, ஜெர்மனியில் 6.9, அமெரிக்காவில் 5.5, இங்கிலாந்தில் 4.7, நியூசிலாந்து மற்றும் ஹாங்காங் நாடுகளில் தலா 4.5% பெண்கள் சிவில் விமான போக்குவரத்து துறையில் விமானிகளாக உள்ளனர். கடந்த 2020, 2025 ஆண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்தியாவில் பெண் விமானிகள் அதிகம் இருப்பது என்பது நம் நாடு பெண்கள் முன்னேற்றம் மற்றும் அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது.